வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா முன்வெட்டு பின்வெட்டு, அதாவது போர் சிலம்பத்தில் மிக முக்கியமான ஸ்டெப்பு. இதை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்டெப்பு பேர் சொல்லுவாங்க. துதிக்கை வீச்சு, தளவாரல், முன்வெட்டு பின்வெட்டு இந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து துதிக்கை வீச்சு ஏன் பேர் இருந்துச்சுன்னா, யானையோட துதிக்கையோட செயல்பாடை வச்சு தான் இந்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம சிலம்பத்தில் எடுத்திருக்காங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாஸ் பண்ணிக்கலாம். அதாவது முதல் பின்வெட்டு, அப்படியே முன்வெட்டு. இது நல்லா பழகுனதுக்கப்புறம், ஏன்னா ஃபஸ்ட்டு வராது. கை இது மாதிரி வச்சுக்கோங்க. இடது கை மேலே, வலது கை மேலே, இடது கை வந்து மேலே கொண்டு போகணும். மேலே கொண்டு அப்புறம் இந்த மாதிரி எடுத்து பழகிட்டிங்கன்னா அடுத்து வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துடும். இப்போது இதே ஸ்டெப்பை வந்து நம்ம எப்படி பாவலா போட்டு, அதாவது கூட்டுக்கால் முறை அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னலுடன் கூடிய பம்மல் நிலை, அதில் போட்டு எப்படி இந்த ஸ்டெப்ஸை பண்ணலாம், அலங்காரமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். 1 2 1 2 1 2 1 2. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Insta ID Lee Martial Sports Academy மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Bye guys.